ஆறாவது மாதம் வரப்போகிற அமாவாசை வந்து ரோகிணியில் வருது. அதில் ஏதாவது சிறப்பு இருக்கா?
வருஷத்துல ஒரே ஒரு முறை மட்டும்தான் ரோகிணி நட்சத்திரத்தில் அமாவாசை வரும். அதுல என்ன ஒரு சிறப்புன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டது. மிக நீண்ட நாட்கள் கழித்து இந்த ஐந்து கிரக சேர்க்கை என்பது இந்த மாதம் கிடைப்பதற்கு ஒரு அரிய ஒரு மாதம். கிரக சேர்க்கை என்பதை விட பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து குரு என் மகன் வாழ்க்கை வீணாக போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் நான் சொல்றேன். எஸ் ஏ சந்திரசேகருக்கு தெரியுமா பின்னாடி என் பையன் வந்து விஜய் பெரிய நடிகரா வருவாரு, கட்சியா நிற்பார்னு அவருக்கு தெரியுமா?
விஜய்
எம்ஜிஆருடைய அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரியுமா, சத்யா அம்மாவுக்கு என் பையன் நாளை தமிழகத்தை ஆளப்போகிறான் என்று? கிடையவே கிடையாது. இவர்கள் எல்லோருமே இந்த மாதம் ஐந்து கிரக சேர்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றம். உங்கள் முன்னோர்கள் செய்த, ஏற்கனவே திருவனந்தபுரம் போயிட்டு வந்தவங்க மீண்டும் திருவனந்தபுரம் போறது ரொம்ப சிறப்பு.
பரசுராமர் கோயிலுக்கு.
பரசுராமர் கோயிலுக்கு உள்ள வந்து அர்ச்சனையில் கலந்து கொள்ள வேண்டும்.
ம்
சந்தனத்தை என்ன செய்வது? பகவதி கோயிலை முதல் நாள் மாலையே சென்று வழிபட்டு விட்டு அடுத்த நாள் பரசுராமரிடம் வரும் பொழுதுதான் நீங்கள் நூறு சதவீதம். அமாவாசை வியாழக்கிழமை வருகிறது.
ம்
வியாழக்கிழமையே குரு உகந்த நாள்.
ம்
குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற முதல் ஆன்மா, நீங்கள் அழைப்பதற்கு தயாராக இருங்கள். இறைவன் உங்களை நோக்கி ஓடு வருவதற்கு தயாராக இருக்கிறார். உங்கள் மூதாதையர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையே தடையா இருக்கு அப்படின்னா கூட வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை
சாமி சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. bhakthi infinity நேயர்களுக்கும் சாய் செந்தில் சாருக்கும் நம்ம கேமராமேன் சபரி ஜெய் அவர்களுக்கும் எல்லாருக்கும் இனிய வணக்கங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
எப்பயுமே வந்து அமாவாசைன்னா நீங்கள் பல விஷயங்கள் சொல்லுவீங்க. இந்த அமாவாசைக்கு எங்களை கேரளா கூட்டு போனது நீங்கள் தான். அங்கே நிறைய விஷயங்கள் பண்ணோம். அதுலேருந்து லைஃப் மாற்றம் நம்ம பார்த்துருக்கோம். வர அமாவாசை ஆறாவது மாதம் வரப்போகிற அமாவாசை வந்து ரோகிணியில் வருது. ரிஷபத்தில் இப்போ ஆல்ரெடி குரு போயிருக்கு. அதில் ஏதாவது சிறப்பு இருக்கா?
சாமி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை வருது.
ம்
வருஷத்துல ஒரே ஒரு முறை மட்டும்தான் ரோகிணி நட்சத்திரத்தில் அமாவாசை வரும்.
வரும். ம்
அதுல என்ன ஒரு சிறப்புன்னா, ரோகிணியில சந்திரன் உச்சம்.
ம்
அப்போ அன்னைக்கு வந்து சந்திரன் உச்சமாகி இருக்கிறார்.
ம்
இப்போ வைகாசி மாதத்தில் மட்டும்தான் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக ரிஷபத்தில் இருக்க போகிறார்கள்.
ம் ம் ம்
ஏன்னா சந்திரன் உச்சம். இப்போ மற்ற மாதங்கள்லாம் சேருவாங்க, சேராம போக மாட்டாங்க. ஆனா சூரியனும் சந்திரனும் ஒன்றாக அங்க சேர்ந்து சந்திரன் உச்சம் பெறுகிறார்.
ம்
இதுல பாருங்க, வைகாசி மாதம் சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றார்.
ம்
அங்க குரு பயிற்சியாகி பன்னிரெண்டு வருடங்கள் கழித்து குரு ரிஷபத்துக்குள் வந்திருக்கிறது.
ம்
குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் ஐந்து கிரக சேர்க்கை அன்று அமாவாசை அன்று ரிஷபத்தில் ஏற்பட போகிறது.
ம்.
இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம். ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபது அந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு கிரக சேர்க்கையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
மிக நீண்ட நாட்கள் கழித்து இந்த ஐந்து கிரக சேர்க்கை என்பது ரிஷபத்தில் நடைபெற இருக்கிறது. இதில் சந்திரன் உச்சம், சந்திரன் உச்சமாவது அப்படிங்கிறது ரிஷபத்தில் தான்.
ம்.
அப்போ ரிஷபத்தில் அமாவாசை வரக்கூடிய மாதம் ரோகிணியில் சந்திரன் முழுமையாக உச்சம் பெறுகிறார். அப்ப சூரியனும் சந்திரனும் ரோகிணியிலேயே இருக்கிறார்கள். இந்த மாதம் கிடைப்பதற்கு ஒரு அரிய ஒரு மாதம்.
ம்.
கிரக சேர்க்கை என்பதை விட பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து குரு ரிஷபத்திற்கு வந்திருக்கிறார். அதே ரிஷபத்தில் சூரியன் இருக்கிறார், சந்திரன் உச்சம் பெறுகிறார், சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார் ரோகிணியிலேயே, அங்கே புதன் வந்திருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் ஒரு அருமையான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். உங்க முன்னோர்களுக்கு திரிதர்ப்பண காரியங்கள் செய்வதற்கு இது மிக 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 சிறப்பாக இருக்கும். ஏன்னா மிக நீண்ட நாட்கள் நான் வந்து தள்ளி போட்டு கொண்டே வருகிறேன், என் வாழ்க்கையில ரொம்ப சிரமமாக இருக்கிறது, என் மகன் சரியாக எத்தனையோ சாமி நான் பார்க்கறதுலேயே ரொம்ப கொடுமையான விஷயங்கள் என்ன பார்க்கறேன்னா, தாயார் கண்முன் தன் மகன் குடித்து விட்டு வருவது, தந்தையார் கண்முன் தன் மகன் ஒரு சரியில்லாத ஒரு நண்பனுடன் சுற்றுவது, என் மகன் வாழ்க்கை வீணாக போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் நான் சொல்றேன், உங்கள் கர்மாவே உங்களை அள வைக்கிறது.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம்.
பண கஷ்டம் எல்லாருக்குமே வருது, தாங்கிக்கலாம். நோய் எல்லா மனிதனுக்கும் வருகிறது, ஏதோ ஒரு இடத்துல தாங்கிக்கலாம், பொறுத்துக்கலாம், கொஞ்சம் தாங்கி கொஞ்சம் அதுக்கு ஏதாவது ஒரு பொறுமையாக ஒரு வழி கண்டுபிடிக்கலாம்.
பொறுத்துக்கலாம். ஆ பொறுத்துக்கலாம். ம். ம். ம்.
என் மகன் என் மகள் இன்று சரியில்லாத ஒரு பாதையில் போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைக்கும் போது அந்த தாய் தந்தையின் உள்ளம் எந்த அளவுக்கு கலங்குகிறதுங்கிறத நான் நேரில் பார்க்குறேன்.
மன கஷ்டம். ம்.
மன கஷ்டம். அதை நான் எத்தனையோ பேருக்கு அழுகும் பொழுது எப்பா இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இறைவனை கேட்குறோம். அதுதான் சாமி இருக்கிறதுலே பெரிய பிரச்சனையாக நான் பார்க்குறேன். என் பையன் குடிச்சிட்டு வர்றான் சாமி, நான் வந்தால் வாசம் அடிக்குது, என்னை கை வச்சு தள்ளி விட்டான் சாமி, நான் கீழே விழுந்துட்டேன் சாமி அப்படிங்கும்போது அந்த அப்பா எத்தனை கனவுகளோடு தன் மகனை வளர்த்திருப்பார், அந்த தாயார் எத்தனை கனவுகளோடு தன் குழந்தையை படிக்க வைத்திருப்பார்கள். அந்த பையன் வந்து பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுல நீ ஏன் என்னை பெத்த அப்படின்னு கேட்கும்போது அந்த பெற்றோரிடம் என்ன சாமி பதில் இருக்கிறது?
ஒண்ணுமே சொல்ல முடியாது.
என்னையே ஏன் பெற்றுக்கிட்ட, நான் வந்து நான்லாம் வந்து டாடா வீட்டில் பிறக்க வேண்டிய, அம்பானி வீட்டில் பிறக்க வேண்டிய, ஏன் போய் பிறக்க வேண்டியதை ஒன்னே பிறக்க வேண்டாம்னு சொன்னான்.
ம். ம்.
நீ பிறந்து உன் கர்மா தான் நீங்க வந்து பிறந்திருக்கிற.
கர்மா இங்க வந்திருக்கு. ம்.
அப்துல் கலாமாக ஒருவன் பிறப்பதும் நீங்க சாதாரணமாக ஒருவன் பிறப்பதும் கர்மாவே.
இல்ல நிச்சயமா சாமி. பிறக்கிறப்ப அப்துல் கலாம் வந்து பெரிய வீட்டிலலாம் பிறக்கலையே. சாதாரண வீட்டில தான் அப்துல் கலாம் ஆனாரு.
அவர் சாதாரண வீட்டில் பிறந்து பேப்பர் போட்டு அவர் எத்தனை கஷ்டப்பட்டார் சாமி.
ம்.
எல்லாருக்கும் கோடீஸ்வரன் எண்ணம்.
ம்.
எல்லா பசங்களும் இன்னைக்கு பதினெட்டு வயசு இருபது வயசுல நான் பார்க்குறேன், எல்லா பையனும் நினைக்கிறது நான் எப்போ செட்டில் ஆவேன், இதுதான் கேள்வி.
ம்.
நான் எப்போ செட்டில் ஆவேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறேன். ஐயா, நீ பிறந்ததே உன் கர்மால தான்.
ம்.
ஒரு பையன் முதலமைச்சருக்கு மகனாக பிறப்பதும், பிறக்கும் போது தெரியுமா நான் முதலமைச்சருக்கு பையனாக பிறந்திருக்கு நான் தெரிய போகுது?
ம், ம், ம்.
இல்லை இல்லையா?
ம்.
கண்டிப்பாக விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் யாருக்கு மகனாக பிறந்திருக்குன்னு எனக்கு தெரிய போகுது.
ம், ம்.
அப்போ இயற்கை என்னை கொண்டு வந்து ஒரு கஷ்டப்படுற குடும்பத்தில் என்னை படைச்சிருக்கு அப்படின்னா யோசனை பண்ணி பாருங்க. அப்ப நீ என்ன கர்மா செஞ்சிருந்தா எங்க வந்து பிறந்திருப்ப?
ம்.
பிறக்கும் போதே பான் வித் கோல்டு ஸ்பூனா, பான் வித் சில்வர் ஸ்பூனா, பான் வித் பிளாஸ்டிக் ஸ்பூனா, ஸ்பூனே இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இயற்கை முடிவு பண்றது.
ம். உண்மை. ஆ. ம்.
அதை நீ நான் என் தந்தையாரை முடிவு செய்யவே இல்லை.
ம்.
என் மகன் என்னை முடிவு செய்யல. கண்ணதாசன் கரெக்டா அதை சொன்னான்.
நான் கேட்டு தாய் வந்து படைத்தாரா?
நான் தே கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, என் மகன் என்னை கேட்டு பிறந்தானா?
இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தான்.
இல்ல இல்ல, நான் எங்க அப்பா அம்மாவை முடிவு பண்ணல.
ம்.
எனக்கு பையன் யாருன்னு நான் முடிவு பண்ணலையே.
ம்.
முடிவு பண்ற மாதிரி இருந்தா நான் அப்துல் கலாம் தான் எனக்கு பையனா பிறக்குன்னு நான் முடிவு பண்ணியிருப்பேனே.
ம். ம்.
ரமண மகரிஷி என் குழந்தையாக பிறக்க வேண்டும் என முடிவு செய்திருப்பேனே. ரஜினிகாந்த் கமலஹாசன் மாதிரி எனக்கு ஒரு நடிகன் மகனாக பிறக்க வேண்டும். ரஜினிகாந்த் அவங்க அப்பாவுக்கு தெரியுமா பிற்காலத்துல என் பையன் ரஜினிகாந்த்னு?
ம். ம். ம்.
கமலஹாசனுடைய அப்பாவுக்கு தெரியுமா பின்னாடி என் பையன் வந்து கமலஹாசன்? எஸ் ஏ சந்திரசேகருக்கு தெரியுமா பின்னாடி என் பையன் வந்து விஜய் பெரிய நடிகராக வருவாரு, கட்சியாக நிற்பார்னு அவருக்கு தெரியுமா?
விஜய்.
தெரியாது இல்லையா?
ம்.
கருணாநிதினு அவர் தந்தையாருக்கு தெரியுமா என் மகன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக போறான்னு? ஜெயலலிதாவோட அம்மாவுக்கு தெரியுமா என் பையன் என் பொண்ணு நாளைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆக போறாங்கன்னு? எம்ஜிஆருடைய அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரியுமா சத்யா அம்மாவுக்கு என் பையன் நாளை தமிழகத்தை ஆளப்போகிறான் என்று? கிடையவே கிடையாது. இவர்கள் எல்லோருமே சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள். அப்துல் கலாம் அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாமல் இருந்தார். இது எல்லாருக்குமே தெரியும் அவருடைய பயோகிராஃபி என்னன்னு. அவர் வந்து போய் அவர் கஷ்டப்பட்டு படிச்சு ரஜினி கண்ட்ராக்டரா இருந்து சூப்பர் ஸ்டார். எல்லாருக்கும் பிற்காலத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு.
ம்.
அந்த வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது உங்கள் கையில் இருக்கிறது.
ம்.
அதை விட்டுட்டு உங்க அப்பா அம்மாவை குறை சொல்லி நீ எனக்கு என்ன சம்பாரிச்சு வச்ச, எனக்கு என்ன சேர்த்து வச்ச, உனக்கு எதுக்கு சேர்த்து வைக்கணும், உனக்கு எதுக்கு சம்பாரிச்சு வைக்கணும்? நீ யாரை நம்பியும் இந்த பூமியில் பிறக்கவில்லை. இறைவன் ஒட்டு துணி இல்லாமல் ஒருவனை படைக்கிறான். அதே ஒட்டு துணி இல்லாமல் அவன் மீண்டும் போய் இறந்து போகிறான். கொண்டே எரிக்கும் போது எல்லா துணியும் கழட்டிட்டு கொண்டு போய் எரிச்சிட்றாங்க, புதைச்சிட்றாங்க. அப்ப இடைப்பட்ட வாழ்க்கையில் ஒருவன் ஏழையாக பிறப்பது என்பது அவனுடைய குற்றமே அல்ல. அவன் ஏழையாக இறந்தால் நிச்சயம் அது உன் குற்றம். உன் வாழ்க்கை மாத்திரக்கு என்ன முயற்சிங்கிறத நீ பண்ணு, அவ்வளவுதான். எங்க அம்
அதுக்கு பெரிய சப்போர்ட்டிவா இருக்குல்ல இந்த அமாவாசை.
அமாவாசை பெரிய சப்போர்ட்டிவா வரப்போகுது, மிகப்பெரிய சப்போர்ட்டிவா அது மாறுது.
ம்.
என் தாயார் என் தாயாருக்கு நான் என்ன நகை வாங்கி போகணும்னு நீ முடிவு பண்ணு.
ம். ம். ம்.
எங்க அப்பாவை எந்த கார்ல கூட்டிட்டு போகணும்னு நீ முடிவு பண்ணு. அவருடைய கர்மா அவரால் முடியல, உன்னுடைய கர்மாவை மாற்றிக்கொள்வதற்கு நீ முயற்சி செய். அதான் உங்கள் குழந்தைகளின் கர்மாவை மாற்றிக்கொள்வதற்கும் உங்களுடைய கர்மாவை மாற்றிக்கொள்வதற்கும் உங்கள் முன்னோர்கள் நிறைய புண்ணியம் பண்ணியிருப்பாங்கல்ல.
ம். ம்.
எல்லோரும் இந்த உலகத்தில் பாவமே செய்திருக்க மாட்டார்கள் இல்லையா? புண்ணியம் பண்ணியிருப்பாங்கல்ல.
அது கூட பேசிட்டு இருக்க ஒரு விஷயத்துல சொன்னாங்க, எல்லா நல்லவனுக்குள்ளும் ஒரு கெட்டவன் இருக்கான், எல்லா கெட்டவனுக்குள்ளும் ஒரு நல்லவன் இருக்கான்.
ம், நல்லா இருக்கான்.
ஆ.
எல்லா நல்லவனுக்குள்ளும் ஒரு குரூர எண்ணம் இருக்கிறது.
ம் ம்
அவன் வந்து அடுத்தவனுக்கு அடுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டான்றவனுக்கு கூட உள்ளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கேரக்டர் இருக்கிறது.
ம் ம் ஏதோ ஒரு நல்ல குணம் டெபாசிட் ஆயிருக்கும் புண்ணியத்தில்.
அதான் விஷயம் சாமி. பசுமாட்டுக்கு முட்டுகிற குணம் இருக்கிறது, சிங்கத்துக்கு கட்டி அணைக்கிற குணமும் இருக்கிறது.
ம் ம்
இதை நாம் வெளியில் கொண்டு வர்றது நம்ம எதை பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான். இந்த மாதம் ஐந்து கிரக சேர்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றம். உங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. ஏன்னா ரோகிணி அஸ்தம் திருவோணம் பெருமாளுடைய நட்சத்திரம், மோட்சத்துக்கான நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் பெருமாளுக்குரியது.
ம்
அப்போ இந்த மாதம் உங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது என்பது பல வருடங்களாக பல தலைமுறைகளாக நீங்க வாங்காமல் இருந்த புண்ணியங்களை பெறப்போகிறீர்கள்.
ம்
அதான் விஷயம். ஏற்கனவே திருவனந்தபுரம் போயிட்டு வந்தவங்க மீண்டும் திருவனந்தபுரம் போறது ரொம்ப சிறப்பு.
பரசுராமர் கோயிலுக்கு.
பரசுராமர் கோயிலுக்கு நான் வந்து நம்பரை வந்து கொஞ்சம் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருங்க.
ம் ம் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
அந்த நம்பரை வந்து அவங்க கான்டாக்ட் பண்ணி அவங்க போயிட்டு வரட்டும்.
ம்
அதே போல பரசுராமர் கோயிலுக்கு போகும் பொழுது தயவு செய்து நேராக கடகடன்னு கிளம்பி வந்து என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுட்டு அங்கிருந்து ஒரு கர்மா வாங்கிக்கிறீங்க.
ம்
நம்ம ஏன் ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், நம்ம ஏன் உங்களை வழி நடத்துகிறோம் அப்படின்னா, நீங்கள் அங்கே என்னவெல்லாம் செய்யக்கூடாது, அங்கே என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து சொன்னார், பரசுராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க, போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்தோடனே நீங்கள் ஏதோ நடக்குன்னு சொன்னீங்க, ஆனால் ஒன்றுமே நடக்கலைங்க அப்படின்னாரு. எப்போ போனீங்க? ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போனீங்க. அங்கே போய் என்னென்னலாம் பண்ணீங்க? ஒன்றும் பண்ணலீங்க. போனீங்க, பிண்டம் வச்சீங்க, சாமி கும்பிட்டு எந்திரிச்சு வந்துட்டீங்க.
ம் ஆமாம்மா, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் உட்காரணும்.
அங்கே செய்யறதுக்கு எத்தனை விஷயம் இருக்குது தெரியுங்களா?
அவங்க அவங்க எல்லாம் ஸ்லோகம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே வெளியில் வச்சு படைக்கணும்.
நவகிரகம் இருக்கு, ஒன்பது பீடத்து மேலே போடணும், பின்னாடி நாகலிங்க மரம் இருக்கு, ராகு இருக்காரு, சிவபெருமான் இருக்காரு,
படைச்சதுக்கப்புறம் ஆமாம் தண்ணியில் போய் நம்ம கரைச்சி விட்டு வரணும். திரும்பி வந்து புறாவும் காக்காயும் சாப்பிட்ற வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம்.
காக்கையும் காக்காவும் புறாவும் ஒன்றாக சாப்பிடக்கூடிய உலகத்திலேயே ஒரே கோவில் அந்த கோவில்.
சாப்பிடு.
அதை வந்து பார்க்க வேண்டும். உள்ள வந்து திலவம் செய்யணும், மிருத்தஞ்சி யாகத்தில் கலந்து கொள்ள வேண்டும், உள்ள வந்து அர்ச்சனையில் கலந்து கொள்ள வேண்டும்.
ம்
சந்தனத்தை என்ன செய்வது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதே போல அங்க இருக்கிற மையம் என்ன சொல்றது, இந்த வீடியோவே சொல்லிடலாமே.
ம்
நம்ம தான் எதை சொன்னாலும் இந்த கண்டென்ட்டையும் எடுத்து இன்னொரு வீடியோவா போடுறீங்களே சாமி.
ம் ம்
ஜோடர்களுக்கே பயந்து பயந்து நான் பரிகாரம் சொல்றதா இருக்கேன்.
சொல்லுங்க சாமி, நம்ம நேரில் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதாவது சந்தனத்தை என்ன செய்ய வேண்டும், நம்ம எல்லாருக்கும் கோயிலுக்கு வர எல்லாருக்கும் கோயிலில் எக்ஸ்பிளைன் பண்றோம் சாமி.
ம்
நீங்க ஐயாயிரம் பேர் வந்தாலும் நீங்க என்ன பண்ணணுங்கிறத நான் அங்கேயே நின்று உங்களுக்காக நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஆமாம், அன்னைக்கு ஃபுல்லாகவே நிற்கிறீங்க நீங்கள்.
ஃபுல்லா அந்த நாள் முழுவதையும் நான் அங்கே செலவு பண்றேன். அந்த நாளுக்கு நான் அப்பாயின்மெண்ட் பார்க்கறதில்ல, அந்த நாளை வந்து நான் வீண் நினைக்கிறதில்ல. என் உயிர் இருக்கும் வரைக்கும் பரசுராமர் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த என் வாழ்க்கையை மாற்றியதில் அந்த கோயிலுக்கு பெரும்பங்கு இருக்கிறது. அப்போ அங்கே வந்து நம்ம உங்களை உட்கார வச்சு நீங்கள் என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யக்கூடாது, இந்த கோயில் முடிச்சுட்டு போய் நீங்கள் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளக்குவதற்கு நம்ம வந்து அங்கே தயாராக இருக்கிறோம். அதனால் தயவு செய்து நெடு நெடு நேராக போனேன், நேராக போய் நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு இது பண்ண வேண்டாம். நாமே ஒரு ஒரு மூலியமாக ஏற்பாடு செய்கிறோம். நீங்கள் அவங்க மூலியமாக போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் கிறிஸ்டல் கிளியராக அங்கே சொல்லுவாங்க, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படின்னு. நிறைய பேர் போயிட்டு வந்து என் வாழ்க்கை மாறல அப்படின்னு ஜாதகம் பார்த்துட்டு திரும்ப ரெண்டாவது ஒரு முறை போறீங்க. அதனால தயவு செய்து போவதற்கு முன்பாகவே தொடர்பு கொண்டு, நான் நம்பர் தர்றேன், அந்த நம்பரை தொடர்பு கொண்டு அவங்க கிட்ட என்ன கொண் என்ன மாதிரி வரணும், எப்போ வரணும். ஏன்னா பரசுராமரை வணங்குவதற்கு முன்பாக அங்க ஒரு பகவதியை கும்பிடணும்.
ம்.
அந்த பகவதியை கும்பிட்டு இரண்டும் ஒரே லிங்க்ல தான் இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். பரசுராமரை வணங்குவதற்கு முன்பாக அங்கேயே ஒரு பகவதி கோயில் இருக்கிறது. அந்த பகவதி கோயிலை முதல் நாள் மாலையே சென்று வழிபட்டு விட்டு அடுத்த நாள் பரசுராமரிடம் வரும் பொழுதுதான் நீங்கள் நூறு சதவீதம் நன்மை அடைகிறீர்கள்.
ம்.
நீங்க நேர நேரா நெடு நெடுன்னு கோயிலுக்குள்ள போனேன், பார்த்தேன், திரும்பி வந்துட்டேன் அப்படிங்கிறது நம்மளுடைய விஷயம் அல்ல. அங்க பகவதி நீங்க எத்தனை மணிக்கு போய் சாமி கும்பிடணும், பரசுராமரை காலைல எத்தனை மணிக்கு வரணும், உள்ள நீங்க என்னவெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனா அடுத்த மூணு நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கெல்லாம் தெளிவாக உங்களுக்கு விளக்குவதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு அற்புதமான நாள் இந்த அமாவாசை. இந்த அமாவாசை அன்று பிறருக்கு உணவு வாங்கி கொடுங்கள்,
நிச்சயமா. ஆ, அதான் கேட்க வந்தேன். இப்போ கோயிலுக்கே வர முடியலன்னா அதுக்கு ஒரு சி- சின்ன விஷயங்கள் சொல்லுவீங்க, அதையும் சொல்லிருங்க.
உணவு வாங்கி கொடுங்க, தண்ணீர் பாட்டிலுடன் கொடுங்க. அமாவாசை வியாழக்கிழமை வருகிறது.
ம்.
அருமையான ஒரு விஷயம். வியாழக்கிழமை, வியாழக்கிழமையும் குருவுக்கு உகந்த நாள், குருநாதருக்கு உகந்த நாள்.
ம். ம்.
அப்போ குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்க. கோவில் வாசல்ல திருநீர் அணிந்திருப்பவர்கள், நீங்க வந்து இந்த இறை பக்தியோடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா கழுத்தை ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, திருவோடு வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
அவர்களுக்கு போய் ஏதேனும் சிறப்பாக செய்யுங்கள். உணவு கொடுங்க, ஒரு வேட்டி எடுத்து கொடுங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்யுங்கள். குருநாதருக்கு உகந்த அமாவாசையாகவும் இந்த அமாவாசை வருகிறது. வியாழக்கிழமை காலையில இந்த அமாவாசை சிறப்பாக இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் அமாவாசை வருவது மிக மிக சிறப்பு. நீங்க வந்து மகாலய அமாவாசைக்கு என்ன சிறப்பு இருக்கிறதோ அந்த சிறப்பு இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை. வீட்டில் படையல் போடுங்கள், சைவமாக படையல் போடுங்கள், அசைவமாக படையல் போடாதீர்கள்.
ம்.
சைவமாக படையல் போட்டு அதை நீங்க உங்க முன்னோர்கள் படத்தை வைத்து கற்பூர தீபாராதனை காட்டாதீர்கள்.
ம்.
நீங்க ஆன்மா கற்பூரத்தை பார்த்தால் பயப்படும், கற்பூர தீபாராதனை காட்டக்கூடாது.
ம்.
வீட்டில் படையல் போடுறவங்க சைவமா படையல் போடுங்க, ஒரு வேட்டி எடுத்து வைங்க, ஒரு துண்டு எடுத்து வைங்க, நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. அந்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டே காக்காய்க்கு வைங்க. அந்த வேட்டியையும் அந்த சேலையையும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு தானமாக கொடுங்கள். அவர்களும் உங்களை வாழ்த்துவார்கள், மகிழ்ச்சியாக இருக்கும். அதன் பிறகு நீங்கள் உணவு எடுத்துக் கொள்ளுங்கள். அமாவாசை நாட்களில் காலை உணவை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது.
ம்.
நீங்க வந்து என்னால் சாப்பிடாமே இருக்க முடியாதுன்னா ஓகே, என்னால முடியும்னா காலையில காக்காய்க்கு படையல் போட்டுட்டு சிரத்தையா உங்க முன்னோர்களுக்கு சாமி கும்பிடுங்க.
ம்.
நீங்க இந்த பூமிக்கு வந்ததுக்கு காரணமே அவங்க தான்.
நிச்சயமா.
உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் சென்று மன்றாடக்கூடியவர்கள் உங்களுடைய முன்னோர்கள். என் பையன் வந்திருக்காய்யா, எப்படியா அவனை காப்பாத்தி விட்டுருங்கய்யா அப்படின்னு சொல்லி உங்களுக்காக போய் உங்க உங்க கண்ணுக்கு அவங்க தெரிய மாட்டாங்க சாமி.
ம்.
ஆனா நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது உங்க கூட அவங்க வருவாங்க, போய் இறைவன்கிட்ட போய் மன்றாடுவாங்க.
ம்.
ஐயா என் பிள்ளையா அவன், என் பேரையா படிச்சுட்டு வேலைக்கா கஷ்டப்படுறான், ஒரு அனுகிரகம் பண்ணி அவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னு உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ண போறதா அவங்க தான்.
ம். ம்.
நேரா இங்கிருந்து கிளம்பி ஒரு முருகன் கோயிலுக்கு போறீங்க, உங்களுக்கு முன்னாடி உங்கள் முன்னோர்களை போய் உங்க முருகன்கிட்ட கேட்க போறாங்க, முருகா என் பேர புள்ள கல்யாணத்துக்காக கொஞ்சம் சிரமப்படுது முருகா, கொஞ்சம் நீ பார்த்து நல்லது பண்ணி குடியா அப்படின்னு கேட்கறதுக்கு உங்க தாத்தாவால விட்டுட்டு வேற யார் முடியும்?
ம்.
எனக்காக என் தாத்தாவை தவிர வேறு யார் பரிந்துரை செய்ய போகிறார்கள்?
ம். ம்.
ஒன்றுமில்லை. என்னுடைய பாட்டி, என்னுடைய தாத்தா எப்பவுமே பாருங்க, இந்த தாத்தா பாட்டிகள் எல்லாம் அந்த வயசாகும் போது நம்ம கிட்ட எவ்வளவு பாசம் காட்டினாங்கன்னு நமக்கு தெரியும்.
உண்மை, உண்மை. ம்.
எவ்வளவு நம்மளை எல்லாம் பாசமா பாத்துக்கிட்டாங்க. எங்க அப்பா எங்க தாத்தா எங்க அப்பா பேசிக்கலன்னா கூட என் தாத்தா என் மீது ஒரு பாசமாக இருப்பார்.
ம்.
ஏன்னா என்னுடைய பேர குழந்தை இல்லையா அவன், அவன் நல்லா இருக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற முதல் ஆன்மா என் தாத்தாவின் ஆன்மாவாகத்தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என, மாறக்கூடிய அமைப்பை உருவாக்க வேண்டும் என எண்ணம் உங்களுடைய தாத்தாவதோ உங்களுடைய பாட்டி. இதை எல்லா இடத்துலையும் நம்ம மாத்திரம் அம்மாச்சின்னு சொல்றோம், கோயம்புத்தூர் லாங்குவேஜில் வேற மாதிரி சொல்லுவோம், அம்மா தாம்போம், நீங்க வந்து அப்பத்தாம்போ அம்மா தான் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்.
அப்பத்தாம்போ.
உங்கள் தாயாரின் தாயார், உங்கள் தந்தையாரின் தாயார். எங்க அப்பாவை எங்க பாட்டி பயங்கரமா திட்டும்.
ம்.
ஆனா என்னை மட்டும் ஒரு நாள் எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னதுக்கு அனுமதிச்சது இல்லை.
ம்.
என்னடா பையன்கிட்ட போய் அப்படி நீ அப்படியே அஞ்சாருங்க கழட்டிட்டு வந்துட்ட, நான் பார்க்கலையா உன்ன, கூட இருந்துட்டு போறான் கூட அப்படிம்பாங்க.
ம். ம்.
நம்ம மீது ஸ்பெஷல் பாசம் காட்டுறதுக்கு அவங்கள தவிர வேற யாரும் இல்லை. அவர்கள் இறந்து எங்கும் போய்விடவில்லை, நம்முடனே ஆன்மாவாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவளிப்பதை தவிர வேற என்ன வேலை இருக்கு போதும் உங்களுக்கு?
நிச்சயமா. ம்.
அவங்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுங்கள். பிறர் மூலியமாக காக்கா உருவில் வந்து சாப்பிடுவார்கள், புறா ரீதியாக வந்து சாப்பிடுவார்கள். அதனால்தான் காக்காவும் புறாவும் ஒன்றாக வந்து சாப்பாடு எடுக்கக்கூடிய இடமாக நாம் அதை சொல்கிறோம்.
ம்.
காக்கைக்கு உணவளியுங்கள். அந்த அன்னைக்கு சாப்பாடு வச்சு காக்காய்க்கு கொண்டே படையில கொண்டே வைங்க. வச்சுட்டு இந்த அமாவாசைக்கு திருவனந்தபுரம் வந்தீங்கன்னா அடுத்த அமாவாசை கண்டிப்பாக வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. ஒவ்வொரு அமாவாசை நாட்களிலும் வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிடுங்கள். வீடு சுபிட்சமா இருக்கும், வீடு மகிழ்ச்சியா இருக்கும்.
நிச்சயமா.
உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் இறைவன் செஞ்சுட்டே இருப்பான். காலையில் நாலரை மணிக்கு எந்திரிங்க, வீட்டை தொடங்க, வீட்டை தொடச்சு விட்டுட்டு ஒரு படையல் போடுங்க. காலைல ஒரு ஏழு மணிக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சிருங்க. ஒரு நாலு பேர்த்த இல்லாதவங்களை கூப்பிட்டு சாப்பிட வைங்க. இல்லை என் வீடு வசதி பத்தலையா, கொண்டே சாப்பாடு அவங்க இருக்கிற இடத்துல கொடுத்துட்டு வாங்க.
ம்.
நாலு பேர்த்துக்கு உதவி பண்ணுங்க. எத்தனை வருஷம் இந்த பூமியில வாழ்ந்துட போறோம்? ஒரு விஷயத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் சரியாக திதி கொடுத்தால்தான் நாளை உங்கள் மகன் உங்களுக்கு திதி கொடுக்க போகிறான். நீங்கள் எதையெல்லாம் கற்றுத்தள்ள போகிறீர்களோ, ஒரு தந்தையாரை பார்த்து கொண்டே மகன் வளர்கிறான், நான் என்ன பண்றேனோ எல்லாத்தையும் என் பையன் பார்க்கறான் சாமி.
நிச்சயமா. அவன்
நான் சேட்டு குடிக்கிறேன்னா பார்த்துக்கிட்டே இருக்கான். என் பையன் பதினெட்டு வயசுல சேட்டு குடிப்பான், என்னால் கேள்வி கேட்க முடியாது. கேட்டால் என்ன சொல்லுவான்? ஓ, நீ சேட்டு குடிக்கல, நீ பண்ணாத தப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. உங்கள் குழந்தைகள் முன்பு சண்டையிடாதீர்கள். உங்கள் குழந்தைகள் முன்பு ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளுங்கள். வார்த்தைகளை பிரயோகப்படுத்தும் பொழுது உங்க குழந்தைங்க முன்னாடி ரொம்ப கவனமா பேசுங்க சாமி. உங்க குழந்தைகள் உங்களை பார்த்து கொண்டே வளர்கிறது, நீங்களாகவே வளர்கிறது. உங்கள் கர்மா தான் உங்கள் குழந்தையாக வளர்கிறது. உங்கள் கர்மா தான் உங்கள் குழந்தை. அந்த கர்மா உங்களை வந்து நாளை கேள்வி கேட்க போகிறது. அதனால உங்கள் மூதாதையர்கள் நீங்கள் திதி கொடுக்கும் பொழுது, அப்பா கரெக்டா மாசம் மாசம் ஆனா படையல் போட்டுக்கிட்டு இருந்தாரு, நம்ம படையல் போடுவோம் அப்படின்னு தான் எல்லாம் காலங்காலமா செய்யறாங்க.
ஆமா, நிச்சயமா. ம். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கே அந்த நினைப்பு வரும்.
பார்க்க பார்க்க எங்க அப்பா அதை கரெக்டா பண்ணார், நான் அதை கரெக்டா பண்ணோம்.
வீட்டில் முந்திலாம் வந்து நான் பார்க்குறப்ப அது நடந்தது. வச்சுட்டு காக்காவை கூப்பிடுவாங்க, காக்கான்னு கத்துவாங்க. அது வந்து ரெண்டு சாப்பிட, சரி சாப்பிட்டுருச்சா அப்படின்ன பிறகு தான் சாப்பிட்ருக்காங்க.
கண்டிப்பா இப்பொழுதும் காக்கைகள் வர தயாராக இருக்கிறது. அழைப்பதற்கு நாம் தயாராக இருந்தால் சரி. நீங்க போன் நம்ம போன் எடுத்து போன் பண்ணாதானே சாமி நீங்க போன் எடுக்க போறீங்க. நான் போனே பண்ணலைன்னா நீங்க எப்படி சாமி போன் எடுப்பீங்க?
நிச்சயமா, நிச்சயமா. எடுக்க முடியாது.
நீங்கள் அழைப்பதற்கு தயாராக இருங்கள். இறைவன் உங்களை நோக்கி ஓடு வருவதற்கு தயாராக இருக்கிறார்.
நிச்சயமா,
உங்கள் மூதாதையர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யும் பொழுது இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். திருமண தடை, பொருளாதார தடை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையே தடையா இருக்கு அப்படின்னா கூட வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை திருவனந்தபுரத்துல கால் எடுத்து வைங்க, உங்கள் வாழ்க்கை மாறுவதை நீங்கள் உணர்ந்தே தீர்வீர்கள். பரசுராமர் கோயில்ல இது பல பேர் வாழ்க்கையை மாற்றி காட்டி விட்டோம்.
நிச்சயமா,
உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு bhakthi infinity வாயிலாக இறைவன் இந்த அமாவாசையை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறியே தீரும். வாருங்கள், ஆறாம் தேதி திருவனந்தபுரத்தில் சந்திப்போம்.
நிச்சயமா.
தயவு செய்து முன்பு புக் பண்ணிட்டு அதன் பிறகு திருவனந்தபுரத்துக்கு வாங்க. புக் பண்ணாம வந்தீங்கன்னா திரும்பவும் நீங்க இன்னொரு முறை போற மாதிரி தான் இருக்கும்.
ம். இல்லை சாமி,
ஏன்னா அங்க நிறைய செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது.
நிச்சயமா சாமி. ஏன்னா திருவனந்தபுரத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், அதை நம்ம ஒரு நிகழ்ச்சியாகவும் பேசியிருக்கோம். திருவனந்தபுரம் எவ்வளோ சிறப்பான இடம்ங்கிறது எனக்கு தெரியும். மாதம் மாதம் இந்த அமாவாசை வந்தால் நம்ம அதை சொல்லிகிட்டே இருப்போம். இது திருவனந்தபுரத்துக்கு வர்றது, சாப்பாடை வாங்கி வெளியில் கொடுங்கன்னு சொல்கிறது, ஒவ்வொரு சிறப்பு நாளில் வந்து துண்டும் கொடுக்க சொல்லுவீங்க, சாப்பாடு கொடுத்து துண்டும் கொடுக்க சொல்லுவீங்க. இது ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு இருக்கு. இந்த வருடமும் நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றும் சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கு ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்ல சாமி.
நிச்சயமா சாமி, உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பேசுனதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. சந்திரன் உச்சம் என்பதால் அன்னதானம் செய்தால் சிறப்பு.
ம்
சுக்கிரன் ஆட்சி, அங்க சூரியனும் அங்கேயே இருக்கிறார். குரு, இது சூரியனும் குருவும் தந்தையார் மூதாதையர்களை குறிக்கக்கூடியது.
ம்.
அதனால் மிக அருமையாக உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு வாய்ப்பளித்த செந்தில் சாருக்கும் நம்ம கேமராமேனுக்கும் நம்ம கார்த்திக்கும் எல்லாருக்கும் மீண்டும் மீண்டும் என் அப்பன் சொக்கநாதனுக்கும் நன்றி. சுகமே சூழ்க. அனைவரும் வாழ்க்கையில் மகிழ்வோடு இருங்கள்.